அன்பான உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் இனிய இரவு வணக்கங்கள். இன்றைய பாடல் சொல்லாத நாளில்லை, முருகர் பாடல். வரிகள் இந்த பதிவில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடலில் சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவர்களின் பக்தி பரவசம் மேலோங்கியிருக்கும். இந்த பாடலின் பாடல் வரிகள் இந்த பதிவில் உள்ளது. நீங்கள் இதை கண்டு களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க உறவுகளே, நட்புகளே, பாடலை கேட்போம். சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. கல்லாத எளியோரின் உள்ள முன்னாலயமோ, கல்லாத எளியோரின் உள்ள முன்னாலயமோ, கழலாறு படை வீடும் நிலையானதோ ஜோதி, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இணையிலா நின் திரு புகழினை நான் பாட, இணையிலா நின் திரு புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அன்பும் அறநெறியும் அறமும் புறமும் நாட, அரகர சிவமருள் நாள்கிற அனுதினம் ஒரு நிறமாகிட உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம்.